எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்முடைய வாழ்க்கையில நல்ல நண்பர்கள் கிடைப்பது வரம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. ஆனால் அதை விட நல்ல ஆசிரியர்கள் நம்முடைய வாழ்வில் கிடைப்பது நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேறு. அது நம்முடைய வாழ்வில் நாம் வெற்றி பெறுவதற்கான மந்திர சொல் ஆசிரியர்களுடைய உதடுகளிலிருந்து உதிரக்கூடிய சொற்களுக்குள் அது மறைந்திருக்கிறது என்று சொன்னால் ஆசிரியர்கள் எல்லோரும் உயர்ந்தவர்கள் தான். இந்த வருஷத்துக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான நல்லாசிரியர் விருது பெற்றிருப்பாங்கல்ல, அவங்கள ரெண்டு பேரு தமிழ்நாட்டுல இருந்து வாங்கியிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க டாக்டர் ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேக்ஸ் டீச்சர். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, teachers are the learners first அப்படின்ட்டு. மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் என்று சொல்வதை விட அவர்களுக்கு எப்படியாவது புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தினம் தினம் கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் தான் ஆசிரியர்கள். ஆசிரியர் தொழில்னா என்ன அவ்வளவு பெருசா அப்படின்னு சில பேர் கேட்கிறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல. உண்மையாகவே அது ரொம்ப பெரிய பணிதான். அது தொழில் என்று சொல்வதை விட அது பணி என்று சொல்லலாம். ஏன்னா அஹ் ஒரு ஆங்கில புத்தகம் ஒண்ணு இருக்கு, டெய்லர் மில் எழுதிய what teachers make அப்படிங்கிற ஒரு ஆங்கில புத்தகம் இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆசிரியருடைய தகுதி என்பது அவர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்கி கொண்டே போகிறார்கள் என்பதிலே இல்லையாம். ஒரு ஆசிரியருடைய தகுதி எதில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த சமுதாயத்திலும் மாணவர்களுடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஒரு ஆசிரியர் உருவாக்குகிறார் என்பதிலே தான் அவருடைய தகுதி தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்கிறது அந்த புத்தகம். அதனால் ஆசிரியர்கள் உயர்ந்தவர்கள் தான். மாணவர்கள் ஆசிரியர்களை பார்த்து பயந்த காலம் போய் இன்று ஆசிரியர்கள் மாணவர்களை பார்த்து பயப்படுகின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சமூகம் ஒரு தவறான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. கற்றதால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றால் தொழா அரியனின் என்று ஒரு திருக்குறள் இருக்கிறது. தன்னை விட அறிவில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒருவர் முன்பு பணிந்து பேசக்கூடிய ஒரு பண்பு இல்லாவிட்டால் எவ்வளவுதான் உயர்ந்த கல்வியை கற்றிருந்தாலும் அந்த கல்வியால் ஒரு பயனும் இல்லை என்கிறது திருக்குறள். நீங்க இந்த உலகத்துல வெற்றி பெற்ற யாரை வேணாலும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கோ ஒரு கான்ஃபரன்ஸோ அரேஞ்ச் பண்ணி அவங்கள முன்னாடி நிற்க வச்சு உங்களுக்கான நீங்க இவ்வளவு தூரம் வெற்றி பெற்றிருக்கீங்கன்னா அந்த ரகசியம் இருக்கும்ல, அந்த ரகசியத்தை சொல்லிவிட்டு போங்க அப்படின்னு சொன்னா கடைசி வரைக்கும் அவங்க அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. யாரை வேணாலும் நீங்க கூப்பிட்டு நிக்க வைங்களேன், அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தித்த துன்பங்களையும் துயரங்களையும் வேண்டுமானாலும் சொல்வார்கள். ஆனால் அந்த ரகசியத்தை யாரும் அவ்வளவு எளிதாக வெளியே சொல்லிவிட மாட்டார்கள். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் தான் கற்ற அனைத்து சூத்திரங்களையும் அனைத்து வெற்றிக்கான ரகசியங்களையும் எப்படியாவது மாணவர்களுக்கு கடத்திவிட வேண்டும் என்ற ஒரு பெரும் வேட்கையோடு தினம் தினம் மாணவர்களை சந்திப்பவர்கள் தான் ஆசிரியர்கள். அதனால் தான் சொன்னார்கள், ஆசிரிய பணியே அறப்பணி என்று. அப்படிப்பட்ட அறப்பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.